கேரளா மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவால் ஏராளமான மக்கள் வீடுகள், உடைமைகளை இழந்து பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி சார்பாக 18 எம்எல்ஏக்கள் தங்களது ஒரு மாத சம்பளத்தை நிவாரணமாக வழங்க முடிவு செய்துள்ளனர். வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என பாமக தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. இந்நிலையில் கடந்த 2018 முதல் 2022 இடஒதுக்கீட்டின் கீழ் 10.5% மேல் வன்னியர் சமூகத்தினர் பயன்பெற்று வருவது தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தெரிய வந்துள்ளது. இதற்கு பதிலளித்த பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சில புள்ளி விவரங்களை மட்டும் அரைகுறையாகவும் திரித்தும் வெளியிட்டிருப்பதன் மூலம் வன்னியர்களுக்கு இழைத்த துரோகங்களை மறைக்க திமுக அரசு முயன்றிருக்கிறது என்று தெரிவித்துள்ளார். இந்தியாவில் பருவமழை பாதிப்பில் பல்வேறு மாநிலங்கள் சிக்கி தவித்து வருகின்றன. சமீபத்தில் கேரளாவில் பெய்த கனமழை காரணமாக வயநாடு மாவட்டத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் 350க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்த வரிசையில் இமாச்சல பிரதேச மாநிலத்தில் ஏற்பட்ட மேகவெடிப்பு காரணமாக ஒரு கிராமம் முழுக்க அடித்து செல்லப்பட்டு கிராமத்தின் ஒரே வீடு மட்டும் எஞ்சியுள்ள சம்பவம் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. கேரளா மாநிலத்தின் வயநாட்டில் நிலச்சரிவினால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூற காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி கடந்த 1ஆம் தேதி வயநாட்டிற்கு வருகை தந்தனர். நிலச்சரிவு பாதித்த பகுதிகளுக்கு சென்ற ராகுல் காந்திக்கு எதிராக உள்ளூர் மக்கள் கேள்வி கேட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டாக்டர் பிலிப் நிட்ச்கே உருவாக்கியிருக்கும் சாதனம் மனிதர்கள் வலியின்றி உயிரிழக்கச் செய்யும். இதை பயன்படுத்தி உயிரிழக்க பெண் ஒருவர் முடிவு செய்தார். இந்த சாதனத்தை பயன்படுத்த சுவிட்சர்லாந்து வழக்கறிஞர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் இதை பயன்படுத்தி உயிரிழக்க இருந்த பெண் மாயமாகியுள்ளார். மைக்ரோசாப்ட் நிறுவனம் இளம் இன்டர்ன்கள் பில்கேட்ஸை தனிமையில் சந்திப்பதை தடை செய்திருந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இது பற்றிய தகவல் சமீபத்திய புத்தகம் ஒன்றில் இடம்பெற்றிருக்கிறது. இதில் பில்கேட்ஸ் இளம் பெண் இன்டர்ன்களிடம் அதிக நேரம் பேசுவது, அவர்களை இரவு உணவுக்கு வெளியில் அழைத்துச் செல்ல கூப்பிடுவது போன்றவற்றை செய்வார் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த தகவல்களை பில்கேட்ஸ் செய்தி தொடர்பாளர் மறுத்துள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளின் குத்துச்சண்டை லீக் சுற்றில் இமானே கெலிஃப் ஒரு ஆண் என குற்றம் சாட்டி இத்தாலிய வீராங்கனை ஏஞ்சலா கேரினி போட்டியிலிருந்து விலகியது பெரும் சர்ச்சையானது. இந்த நிலையில் அடுத்த போட்டியில் விளையாடிய அல்ஜீரியா வீராங்கனை இமானே கெலிஃப் பதக்கத்தை உறுதி செய்தார். ஆகஸ்ட் 7ஆம் தேதி நடைபெறும் அரையிறுதிப் போட்டியில் மோதும் கெலிஃப் அதில் தோற்றாலும் வெண்கல பதக்கத்தை பெறுவார்.